ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நவராத்திரியின் இறுதி நாள் விஜயதசமி. இந்த நாள் சாதாரண நாள் அல்ல. தர்மம் அதர்மத்தின் மேல் பெற்ற வெற்றியை குறிக்கும் நாள். இன்று வாசவி அம்மன் ரதத்தில் எழுந்தருளி பக்தர்களின் வீதிகளில் ஊர்வலம் வந்து அருள்பாலிக்கிறார். வாசவி அம்மன் ஆதிபராசக்தியின் உருவம். அவள் தரிசனம் செய்பவரின் உள்ளத்தில் இருக்கும் இருள், அறியாமை, அச்சம், துக்கம் ஆகியவை அகன்று ஆன்மீக ஒளி பிறக்கும். விஜயதசமி நாளில் அம்மனை ரதத்தில் காண்பது பக்தர்களுக்கு வாழ்க்கையின் எல்லா போராட்டங்களிலும் வெற்றி உறுதி என்பதை உணர்த்துகிறது. இது ஒரு தெய்வீக சின்னம். அறிவு அறியாமையை வெல்லும் நாள், ஒளி இருளை வெல்லும் நாள், தர்மம் அதர்மத்தை வெல்லும் நாள். இன்று அம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மங்கள மாலைகளால் மகிமை மிளிர்ந்து தெய்வீக சாந்தியுடன் அருள் புரிகிறாள். பக்தர்கள் தீபாராதனையும் மகா தீபாராதனையும் செய்து தங்கள் இதயங்களில் உள்ள பக்தியை ஒளியாக்குகின்றனர். உஜ்ஜல சேவை அம்மனின் பரிசுத்தத்தையும் ஆத்ம சக்தியையும் குறிக்கிறது. சுமங்கலி பெண்கள் ஆரத்தி எடுப்பது அகத்தியம், மங்களம் நிறைந்த குடும்ப வாழ்வை அளிக்கிறது. அம்மன் பின்னர் 7 குதிரைகள் இருக்கும் சூரிய வாகனத்தில் எழுந்தருளுகிறார். இது மிகப்பெரிய ஆன்மீக சின்னம். 7 குதிரைகள் 7 சக்கரங்களை, அதாவது மூலாதாரம் முதல் சஹஸ்ரநாமம் வரை குறிக்கின்றன. அம்மன் சூரிய வாகனத்தில் வருவது நம் உள்ளத்தில் இருக்கும் அந்த சக்தி சக்கரங்களை விழிப்பூட்டி ஆன்மீக ஒளியால் நிரப்புவதை உணர்த்துகிறது. இந்நாளில் அம்மனை தரிசிப்பவர் வெளிப்படையான வெற்றி மட்டுமல்லாமல் உள்ளார்ந்த வெற்றியும் பெறுவர். மனதில் இருக்கும் ஆசைகள், பயங்கள், பந்தங்கள் அனைத்தும் கலைந்து துணிவு, அறிவு, சாந்தி ஆகியவை பிறக்கும். விஜயதசமி அன்று அம்மன் தரிசனம் ஓராண்டு முழுவதும் ஆன்மீக கவசமாக இருந்து பக்தர்களை காப்பாற்றும் என்று நம்பப்படுகிறது. ரதோற்சவத்தில் வாசவி அம்மனை தரிசிப்போம். அம்மன் சூரிய வாகனத்தில் எழுந்தருளும் அந்த தெய்வீக தரிசனம் நம் உள்ளத்தில் ஒளியை ஏற்றி வாழ்வில் வெற்றியையும் வளமையும் அருளட்டும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி.